அன்பனே அப்பா அம்மையே அரசே அருட்பெருஞ்சோதியே அடியேன் துன்பலாம் தொலைத்த துணைவனை ஞான சுகத்திலே தோற்றிய சுகமே இன்பனை எல்லாம் வல்ல சித்தாகி என்னுளை இலங்கிய பொருளே வன்பனின் பிழைகள் பொறுத்தருட்சோதி வழங்கினை வாழி நின் மாண்பே. பெருகுமா கருணை பெருங்கடல் இன்பம் பெருக்கமே என் பெரும்பேரே உருகுமோர் உள்ளத்து உவட்டுறாது இனிக்கும் உண்மை வான் அமுதமே என்பால் கருகும் நெஞ்சு அதனை தளிர்த்திடப் புரிந்த கருணையங்கடவுளே விரைந்து வருக என்றுரைத்தேன் வந்தருட்சோதி வழங்கினை வாழி நின் மாண்பே. எந்த என் குருவே என்னுயிர்க்கு உயிரே என்னிரு கண்ணினுள் மணியே இந்துரும் அமுதே என்னுயிர் துணையே இணையிலா என்னுடைய அன்பே சொந்த நல் உறவே அம்பலத்தரசே சோதியே சோதியே விரைந்து வந்தருள் என்றேன் வந்தருட்சோதி வழங்கினை வாழி நின் மாண்பே. கோ என எனது குரு என ஞான குணம் என ஒளிர் சிவ கொழுந்தே பூ என அதிலே மணம் என வனத்தின் பொலிவென வயங்கிய பொறுப்பே தேவன தேவ தேவன ஒருமை சிவம் என விளங்கிய பதியே வா என உரைத்தேன் வந்தருட்சோதி வழங்கினை வாழி நின் மாண்பே. உள்ளமே இடங்கொண்டு என்னை ஆட்கொண்ட ஒருவனை உலகலாம் அறிய தெள்ளமுது அளித்து இங்கு உன்னை வாழ்விப்போம் சித்தம் அஞ்சேல் என்ற சிவமே கள்ளமே தவிர்ந்த கருணை மாநிதியே கடவுளே கனக அம்பலத்து என் வள்ளலே என்றேன் வந்தருட்சோதி வழங்கினை வாழி நின் மாண்பே. நல்லவா அளித்த நல்லவா எனையும் நயந்தவா நாயினே நவின்ற சொல்லவா எனக்கு துணையவா ஞான சுகத்தவா சோதி அம்பலவா அல்லவா அனைத்தும் ஆனவா என்னை ஆண்டவா தாண்டவா எல்லாம் வல்லவா என்றேன் வந்தருட்சோதி வழங்கினை வாழி நின் மாண்பே. திண்மையே முதல் ஐங்குணக்கருவாய செல்வமே நல்வழிகாட்டும் கண்மையே கண்மை கலந்த என் கண்ணே கண்ணுரை இயைந்த நற்கருத்தே உண்மையே எல்லாம் உடைய ஓர் தலைமை ஒரு தனி தெய்வமே உலவா வன்மையே என்றேன் வந்தருட்சோதி வழங்கினை வாழி நின் மாண்பே.
காய்மையே தவிர்த்து கருணையே கனிந்த கற்பக தனி பெருந்தருவே தூய்மையே விளக்கி துணைமையே அழித்த சோதியே தூய்மை இல்லவர்க்கு சேமையே எல்லாம் செய்யவல்ல ஞான சித்தியே சுத்த சன்மார்க்க வாய்மையே என்றேன் வந்தருட்சோதி வழங்கினை வாழி நின் மாண்பே. என்னவா அனைத்தும் ஈந்தவா என்னை ஈன்றவா என்னவா வேதம் சொன்னவா கருணை தூயவா பெரியர் துதியவா அம்பலந்து அமுதம் அன்னவா அறிவால் அரி அறி அறிவா ஆனந்த நாடகம் புரியும் மன்னவா என்றேன் வந்தருட்சோதி வழங்கினை வாழி நின் மாண்பே. விரதமாதிகளும் தவிர்த்து மெய்ஞான விளக்கினால் என்னுளம் விளக்கி இரதமாதிய நல் தள்ளமுது அளித்து இங்கு என் கருத்து அனைத்தையும் புரிந்தே சரதமா நிலையில் சித்தலாம் வல்ல சந்தியை தயவினால் தருக வரதனே என்றேன் வந்தருட்சோதி வழங்கினை வாழி நின் மாண்பே.